வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். நம்ம வாழ்க்கையை எதோட ஒப்பிடலாம் அப்படின்னா, ஆயிரம் ரூம்ஸ் இருக்கிற மிகப்பெரிய பில்டிங்கில் வாழ்கிற மாதிரிங்க. இதில் வேதனையான விஷயம் என்னன்னா, ஆயிரம் ரூம்ஸ் இருந்தாலும் மனிதன் அதில் ஒரு ரூமில் மட்டும் வாழ்ந்து அவன் இறந்து போகிறாங்க. மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது ரூம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியறது கிடையாது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில் மனதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளுடைய அந்த பதிவுகள் சார்ந்து அவங்க வாழ்க்கையை வாழ்கிறாங்க. ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிரபஞ்சம் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளையும் அனுபவங்களையும் கொடுப்பதற்கு அது சூழ்நிலையை உருவாக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் அதெல்லாம் பயன்படுத்திக்காம நிறைய பேர் வீழ்ந்து போகிறாங்க. எனக்கு அழகு இல்லை, திறமை இல்லை, படிப்பு இல்லை, சொத்துக்கள் கிடையாது, என்னை உண்மையாகவே யாரும் நேசிக்கலை, இந்த உலகத்தில் நல்லவங்களே கிடையாது, இப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான நம்பிக்கைகளை உருவாக்கி அவங்க வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்து ஸ்கூல் காலேஜஸில் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா அது என்ன தெரியுமா? எப்படி ஒரு மனிதன் அவனுக்குள்ள பாசிட்டிவான நம்பிக்கைகளை உருவாக்கி வாழ்க்கையில் சவால்களை கடந்து வாழணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கணுங்க. அப்போதான் ஆரோக்கியமான சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியும். மேத்யூ சில்வர் ஸ்டோன்னு ஒரு ஆராய்ச்சியாளருங்க. அவருடைய பத்தொம்போது வயது மகனுக்கு திடீர்னு உடல் ரீதியான உபாதை ஏற்படுது. அவனுக்கு உடலில் வெவ்வேறு பகுதிகள் வலிக்க ஆரம்பிக்குதுங்க. அவனால் அன்றாட வேலைகள் எதுவுமே பண்ண முடியல. படுத்து படுக்கையாடுறாங்க. மேத்யூ சில்வர் ஸ்டோனும் அவருடைய மகனை நிறைய மருத்துவர்கள்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் அவருடைய மகனை குணப்படுத்த முடியலைங்க. ரொம்ப தீவிரமான மன அழுத்தத்தில் அவரும் அவருடைய மனைவியும் இருக்காங்க. ஒரு நாள் மேத்யூ சில்வர் ஸ்டோனுடைய நண்பர் அவரை பார்க்க வராரு. அவர் மருத்துவர், ஆராய்ச்சியாளர்லாம் கிடையாதுங்க, ரொம்ப இயற்கையை நேசிக்கிறவர். அப்போ மேத்யூ சில்வர் ஸ்டோன் அவர் மகனுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை எடுத்து சொல்கிறாரு. அந்த நேரத்தில் மேத்யூ சில்வர் ஸ்டோனுடைய நண்பர் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறாரு. உன்னுடைய மகன் குணமாகறதுக்கு உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மரத்தை பார்த்தேன். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மகன் அந்த மரத்தை ஒரு மணி நேரமாவது அதை கட்டி பிடிச்சிருக்க சொல்லு, நிச்சயமாக உன் மகன் இதுலேருந்து குணமாகி வந்துடுவான் அப்படிங்கிறாரு. மேத்யூ சில்வர் ஸ்டோனுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாதுங்க. அவர் உடனே சொல்கிறாரு, நான் பார்க்காத மருத்துவர்கள் கிடையாது, ஆராய்ச்சியாளர்கள் கிடையாது, எல்லாரும் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீ என்ன மரத்தை போய் கட்டுப்பிடின்னு சொல்கிற, இதன் மூலமாக எப்படி அவன் குணமாக போகிறான்? பெரிய பெரிய மருத்துவர்களே குணப்படுத்த முடியலன்னு சொல்லிட்டாங்க, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு உதாசீனப்படுத்திடுறாரு. ஆனால் மேத்யூ சில்வர்ஸ்டோனுடைய நண்பர் சொன்ன விஷயத்த அவருடைய மகன் ரூம்குள்ளேருந்து அதை கேட்குறாங்க. அவனுக்கு இதில் அதிகமான நம்பிக்கை, இதை நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அடுத்த நாள் மேத்யூ சில்வர்ஸ்டோனுடைய மகன் அவன் படுக்கையை விட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எழுந்து வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த பெரிய மரத்தை ஒரு மணி நேரம் கட்டி பிடிச்சி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு அவனுடைய பெட்டில் வந்து அவன் படுத்துக்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அவன் யாரும் பார்க்காம அதிகாலையெல்லாம் எழுந்து வந்து அந்த மரத்தை ஒரு மணி நேரம் கட்டி பிடிச்சிட்டு வந்து படுக்கையில் படுத்துக்கிறாங்க. இதனால் என்ன நடக்குதுன்னா, அவனுக்கு உடல் ரீதியான வலிகள்லாம் குறைய ஆரம்பிக்குது. அவனுடைய அன்றாட வேலைகளெல்லாம் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
இதை மேத்யூ சில்வர் ஸ்டோன் பார்க்குறாரு, ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. எப்படி அவருடைய மகன் குணமாறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் ஒரு நாள் அதிகாலை எழுந்து அவர் மகன் என்ன பண்ணுறான்னு பார்க்குறாருங்க. அப்போ தான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. அவருடைய மகன் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு வரதை அவர் பார்க்குறாரு. அவருடைய நண்பர் சொன்ன விஷயத்த அவர் உதாசீனப்படுத்தினாலும் அவருடைய மகன் அதை நம்பிக்கையை உள்வாங்கி இன்னைக்கு அதை பயிற்சி பண்ணி இன்னைக்கு குணமாயிருக்காங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாருங்க. மேத்யூ சில்வர் ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ரூம்ஸ் இருக்கிற அந்த பில்டிங்கில் அவர் ஒரு ரூமில் தாங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த ஒரு ரூம் தான் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னு அவர் நம்பினார். ஆனால் அவர் மகனை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ரூமை தாண்டி நிறைய ரூம்ஸ் இருக்குன்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்ததுங்க. ஏன்னா மேத்யூ சில்வர் ஸ்டோன் நண்பர் சொன்ன வார்த்தைகளை அவன் முழுமையாக நம்பினாங்க. மரத்தை கட்டி பிடிக்கிறதன் மூலமாக குணமாகுன்றதை நம்பி அவன் அதை செயல்படுத்தினதுனால தான் அவனுக்கான அந்த ஹீலிங் நடந்ததுங்க. அந்த ஒரு ரூம் விட்டு வெளியில் வந்த அவன் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்ததுனால அவனுக்கான அற்புதம் நடந்ததுங்க. அவருடைய மகனுக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் மூலமாக தொடர்ந்து நிறைய ஆய்வுகள் பண்ணி பிளைண்டட் பை சயின்ஸுங்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை மேத்யூ சில்வர் ஸ்டோன் எழுதியிருக்காருங்க. இயற்கைக்கு எப்படி நம்ம மனதையும் உடலையும் குணமாக்குற தன்மை இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை டாக்டர் ஹெக்டே அவர்களும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருங்க. தனிப்பட்ட முறையில் இயற்கை அன்னைக்கு நம்மளை குணப்படுத்துகிற தன்மை இருக்குது அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேங்க. ரொம்ப அதிகமான மன அழுத்தம் எனக்கு இருந்தப்பெல்லாம் இயற்கை சூழ்ந்த இடத்துல போய் மரங்களோட நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேங்க. மரங்களை தொட்டு அதை கட்டி அணைக்கும் போது அந்த பிரபஞ்ச பேராற்றல் வெளிப்படுறதை என்னால் உணர முடிஞ்சிருக்குங்க. என் மன போராட்டங்கள்லேருந்து நான் வெளியே வர்றதுக்கு இந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. மனதை பொறுத்த வரைக்கும் அது எப்பயுமே கடந்த காலத்திலே தாங்க இருக்கும். அதற்கு மாற்றம்னா பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் மாற்றம் தான் மாறாதது. மாற்றம் இருந்தால்தான் முன்னேற்றம், முன்னேற்றம் இருந்தால்தான் வெற்றின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனதை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நம்மளை வெளியில் போக விடாதுங்க. நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் போகும்போது தான் வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஆனால் மனம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா கடந்த காலத்திலே தான் நம்மளை வாழ வச்சுட்டு இருக்குங்க. ஒரு கடிவாளத்தை போட்டு ஒரு குறுகிய வட்டத்தில் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்ததுன்னு வைங்களேன், ஒரு சவாலே வந்ததுன்னா கூட அதை துணிச்சலாக நம்மளை எதிர்கொள்ள விடாதுங்க. இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை நமக்கு வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த சவாலை நம்ம துணிச்சலாக எதிர்கொள்ளும் போது தான் வாழ்க்கையில் நம்ம உயர்ந்த நிலைகளை அடைய முடியுங்க. அமெரிக்காவில் ஜேரட் ஆடம்ஸுங்கிறவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒரு நாள் ஏற்பட்டதுங்க. மிகப்பெரிய சவால் அவர் ஃபேஸ் பண்ணார். அவர் பண்ணாத தவறுக்காக அவருக்கு இருபத்தெட்டு வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்க. வேற யாராவது இவருடைய சுச்சுவேஷனில் இருந்திருந்தாங்க அப்படின்னா மனம் உடைஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் ஜேரட் ஆடம்ஸ் அவர்கள் தன்னம்பிக்கை இழக்கலைங்க. சிறைக்குள்ளே போனதுக்கப்புறம் அவர் என்ன தெரியுமா பண்ணார்? லா புக்ஸ்லாம் வாங்கி தொடர்ந்து அவர் படிக்க ஆரம்பிச்சாருங்க. படிச்சுட்டு அவருடைய லாயர்ஸ்க்கு இவர் இன்புட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சார். இவர் அவருடைய லாயர்ஸ் கொடுத்த இன்புட் மூலமாக பத்து வருஷத்துலேயே அவர் விடுதலையாகி வெளியே வந்தாருங்க. சிறையிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் ஃபார்மலாக லா டிகிரி முடிச்சாருங்க. அப்புறம் லாயராக ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சார். குறிப்பாக தவறே செய்யாமல் தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி நபர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இந்த ப்ரொஃபஷன் அவர் பண்ணிட்டு இருக்காருங்க. ஜாரட் ஆடம்ஸ் அவர்கள் மனதனுடைய ஆதிக்கத்தில் அவர் மாட்டிக்கலைங்க. கடந்த காலத்தை ரெஃபரன்ஸாக வச்சு அவர் வாழ்க்கையை வாழலை, மாற்றத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அதனால தான் இன்றைக்கி அவர் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்காருங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் ஆயிரம் ரூம்ஸ் இருக்கிற அந்த பில்டிங்கில் எல்லா ரூம்ஸ்குள்ளேயும் போயிட்டு வர்றதுக்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? உங்கள் விழிப்புணர்வை அதிகப்படுத்தணுங்க. உங்கள் அவேர்னஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். உங்களுடைய விழிப்புணர்வை நீங்கள் அதிகப்படுத்துறதுக்கு செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. முதல் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் உடல் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யுதோ அதை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கணுங்க. விட்னஸாக நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பல் தேய்க்கும் போது, குளிக்கும் போது, துணி துவைக்கும் போது, சாப்பிடும்போது என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே கான்சியஸாக பண்ண ஆரம்பிங்க. இதற்கு முன்னாடி இயந்திர தன்மையை எல்லாத்தையும் செஞ்சுருப்போம். ஆனால் இனிமேல் எல்லாத்தையுமே கான்சியஸாக பண்ணுங்க. அப்போ தான் உங்களுடைய அன்கான்ஷியஸ் மைண்டினுடைய கண்ட்ரோல்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து உங்களுடைய அவேர்னஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ண முடியுங்க. ரெண்டாவது விஷயம் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? உங்கள் மனதை நீங்கள் கவனிக்கணுங்க. விட்னஸாக நீங்கள் மனதை பார்க்க ஆரம்பிக்கணும். உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், கனவுகள், கற்பனைகள் இது எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கணுங்க. குறிப்பாக உங்களுக்கு எண்ணங்கள் வரும்போது கல்யாண ஊர்வலத்தை ரோட்டில் நீங்கள் தொலைவில் இருந்து பார்ப்பீங்க பாருங்களேன், அந்த மாதிரி அந்த எண்ணங்களை பாருங்கள். அந்த ஊர்வலம் அது பாட்டுக்கு வந்துட்டு போயிடும். அது மாதிரி எண்ணங்களும் வந்து போயிடும். அந்த எண்ணங்களுக்கு உரிமை கொண்டாடாமல் அதை நீங்கள் சும்மா சாட்சியாக நீங்கள் கவனிக்கணுங்க.
நமக்கு வர்ற எண்ணங்களை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்க. இது நல்ல எண்ணங்கள், இது கெட்ட எண்ணங்கள் நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா எண்ணங்களுடைய ஆதிக்கம் அதிகமாயிடும். அப்படி இல்லாமல் எப்பேற்பட்ட எண்ணங்கள் வந்தாலும் சரி, அந்த எண்ணங்களை ஜட்ஜ் பண்ணாமல் அதை சாட்சியை கவனிக்கிற தன்மையில் நம்ம இருக்கும்போது தான் அந்த எண்ணங்களுடைய ஆதிக்கம் நமக்கு இருக்காதுங்க. எண்ணங்களை நம்ம ஜட்ஜ் பண்ணாமல் இருக்கும்போது தான் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த சூழ்நிலை நல்லது கெட்டது அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணாமல் அந்த சூழ்நிலையும் சாட்சியாக கவனிச்சுட்டு நமக்குள்ள மன அமைதி உணர்ந்து அந்த சூழ்நிலையை கடந்து போக முடியுங்க.
இப்படி தொடர்ந்து உங்களுடைய உடல் மற்றும் மனம் செய்கிற விஷயத்தை நீங்கள் கவனிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்கள் கான்சியஸ்னஸில் உணர்வு நிலையில் மாற்றங்கள் வர ஆரம்பிக்குங்க. அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ் உங்கள் வாழ்க்கை அதனுடைய கட்டுப்பாட்டுகளை எடுத்து உங்களை வழி நடத்த ஆரம்பிக்கும். அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்குங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். உன் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறப் போகிறது, கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.